Hi, this is a Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து லீகல் எஜுகேஷன் மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா சட்ட விழிப்புணர்வு, case laws, act, rules, regulations, ordinance, guidelines இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. உணர்வுடன் சட்டம் தெரிந்து கொள்ளலாம் நீங்கள் அது மூலமாக. மற்றும் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீடியோ நம்ம போடுறோம், அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் அந்த சட்டம் வந்து இல்லை வழக்கு வந்து தெரிய வரும். மிக முக்கியமானது ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது, ஃபுல் வீடியோ பார்க்குறது. மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சோசியல் மீடியாவில் குரூப்ஸ்லலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் வந்து சட்டம் அறிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கேஸ் பார்க்க போகிறோம். அது என்னென்னா கன்சியூமர் கேஸு. இது என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரி பேக், அதாவது கேரி பேக்குக்கு ₹18 வந்து வசூல் செய்த விஷால் மெகா மார்ட் நிறுவனத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ₹25,000 வந்து இழப்பீடு வழங்க வேண்டும்னு நுகர்வோர் நீதிமன்றம் வந்து உத்தரவு வந்து பிறப்பித்திருக்காங்க. இந்த உத்தரவு, இந்த வழக்கு என்ன என்ன அடிப்படையில் நடந்த வழக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது லக்னோவில் இருக்கிற ஒரு மாவட்ட நுகர்வோர் தகராறு தீர்வு ஆணையம் பெஞ்ச் 1, இது வந்து ஒரு சமீபத்திய உத்தரவு பார்த்துக்கோங்க. முன் அனுமதி பெறாமல் பார்த்தீங்கன்னா ஒரு நுகர்வோரை ஒரு கேரி பேக்கிற்கு ரூபாய் 18 வந்து செலுத்த கட்டாயப்படுத்துவதன் மூலம் நியாயமற்ற வர்த்தகம் நடைமுறையில் ஈடுபட்டதற்கு, சேவையின் குறைபாடு ஏற்பட்டதற்கும் விஷால் மெகாமார்ட் பொறுப்பேற்க செய்துள்ளது இந்த நுகர்வோர் நீதிமன்றம். அதாவது அன்ஃபேர் ப்ராக்டிஸில் வந்து இருந்ததுனாலையும், அதாவது நியாயமற்ற வர்த்தகம் வந்து பண்ணதுனால டிஃபிஷியன்சி சர்வீஸும் இதில் சேர்ந்து வருது அப்படின்னு சொல்லி இந்த உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறாங்க. இதனுடைய தலைவர், அதாவது பிரசிடென்ட் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீலாகாந்த் சகாயும், உறுப்பினர் அதாவது மெம்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த நீதிபதிகள் சோனியா சிங் மற்றும் இன்னொரு உறுப்பினர் பார்த்தீங்கன்னா குமார் ராகவேந்திரா சிங் ஆகியோர் வந்து அடங்கிய அமர்வு வந்து வாடிக்கையாளர் ஒப்புதல் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய பேக்கேஜிங்கிற்கு கட்டணம் வசூலிப்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட சில்லறை விற்பனை விதிமுறை மற்றும் சட்ட முன்மாதிரிகளுக்கு முரணானது என்று குறிப்பிட்டிருக்கிறது. அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அமர்வு முக்கியமான வாடிக்கையாளர் ஒப்புதல் இல்லாமல் அத்தியாவசிய பேக்கிங்கிற்கு கட்டணம் வசூலிப்பது ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னும், இது வந்து சில்லறை விற்பனை விதிமுறைகள் மற்றும் சட்ட முன்மாதிரிக்கு முரணானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த பிரசிடெண்ட்டு. இந்த அமர்வு வழக்கின் பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, புகார்தாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு சசிகாந்த் சுக்லா அப்படிங்கிறவர். அவர் வந்து விஷால் மெகா மார்ட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 599 மதிப்புள்ள சட்டையை வந்து வாங்கியிருக்காரு. இருப்பினும் அவருக்கு ஒரு கேரி பேக்கில் சட்டையை வழங்கப்பட்டது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் 616 வந்து பில் செய்யப்பட்டது. பைக்கு வந்து கூடுதலாக ரூபாய் 18 வசூலிக்கப்பட்டது. 599 ரூபாய் வந்து அவருடைய சட்டையோடைய வேல்யூ. ஆனால் 611 ரூபா பில் பண்ணியிருக்காங்க. அதில் 18 ரூபா வந்து கேரி பேக்கு. இந்த கட்டணம் வந்து விதிக்கப்பட்டதற்கு பார்த்தீங்கன்னா திரு சுக்லா வந்து எதிர்ப்பு வந்து தெரிவித்திருக்கிறார். அதாவது கேரி பேக்கிற்கு வழங்குவதற்கு அவர் ஒரு பையை கேட்கவில்லை என்றும், அவர் வந்து பையை வந்து கொடுங்க அப்படின்னு கேட்கல, அவரது சம்மதம் பெறப்படவில்லை என்றும் கூறுகிறார். என்ன இது போன்ற போதிலும் கடை அவரை முழு தொகையையும் செலுத்த கட்டாயப்படுத்தியது. அதாவது 599 ரூபா ப்ளஸ் 18 ரூபாயையும் சேர்த்து தான் நீங்கள் கொடுக்கணும், நாங்கள் பேக்கேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி வந்து 18 ரூபா கேரி பேக்காக வாங்கியிருக்காங்க. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அது வந்து எங்களுக்கு தேவையில்லை கேரி பேக்கு, நீங்கள் நான் ஒரு சட்டை வாங்கினதுக்கு அதை நான் கையில் எடுத்துகிட்டு போய்க்கிடுவேன், எனக்கு வந்து தேவையில்லைன்னு சொல்லியும் அதை வந்து மறுத்து அவர் வந்து பேக்கேஜ் பண்ணியாச்சு, அதனால் நீங்கள் கட்டாயமாக வாங்கிட்டு போகணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து புகார்தாரர் வந்து விஷால் மெகா மார்ட்டிற்கு வந்து சட்டப்பூர்வ அறிவிப்பை அனுப்பினார். அதாவது வழக்கறிஞர் மூலமாக வந்து அந்த விஷால் மெகா மார்ட், அதாவது அந்த சட்டை வாங்கப்பட்ட இடத்திற்கு வந்து என்ன லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கார். அதை நிறுவனம் வந்து புறக்கணித்தது. அதாவது அவங்க வந்து திருப்பி ரிப்ளை நோட்டீஸ் வந்து கொடுக்கல. பின்னர் அவர் நியாயமற்ற வர்த்தகம் நடைமுறை மற்றும் குறைபாடுள்ள சேவையை குற்றம் சாட்டி மாவட்ட நுகர்வோர் தகராறு தீர்வு ஆணையம் 1 லக்னோவில் வந்து ஒரு நுகர்வோர் புகாரை வந்து தாக்கல் செய்தார். அதாவது கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க மாவட்ட நுகர்வோர் தகராறு தீர்வு மையம் 1ல் லக்னோவில். அதாவது unfair trade practice and it is deficiency service அப்படின்னு சொல்லி தாக்கல் பண்ணியிருந்தார்.
நடவடிக்கைகள், அவருடைய வழக்குடைய நடவடிக்கைகள் மற்றும் அவதானியங்களை பார்ப்போம். அது என்னன்னு பார்க்கும் பொழுது, விசாரணையின் போது விஷால் மெகா மார்ட் கமிஷன் முன் ஆஜராகவில்லை, அதாவது நீதிமன்றம் முன் ஆஜராகவில்லை. அதாவது மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் ஒன்று முன்னே வந்து அந்த விசாரணைக்கே வந்து வரலை. அதனால் அவர் மீது வழக்கு வந்து தொடரப்பட்டு நடந்தது. வாடிக்கையாளர் வெளிப்படையாக தேர்வு செய்யாவிட்டால் சில்லறை விற்பனை நிறுவனங்கள் கேரி பேக்குகள் போன்ற அத்தியாவசிய பேக்கேஜிங்கை அடிப்படை சேவையாக இலவசமாக வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று ஆணையம் குறிப்பிட்டது. என்ன, இந்த வழக்கில் வந்து முக்கியமான ஒரு பிரசிடென்ஸ், அதாவது இதற்கு முன்பு இதே போல் நடந்த ஒரு வழக்கை வந்து மேற்கோள் காட்டப்பட்டது. அந்த வழக்கு வந்து பிக் பஸார், அதாவது Future Retails Limited versus Sahid Dhawal வழக்கில் வந்து NCDRC, அதாவது National Forum Commission வந்து கன்சியூமர் கமிஷனில் வந்து 2020இல் தீர்ப்பை வந்து ஆணையம் வந்து பிரசிடென்ஸாக முன்வைத்தது. அவங்களுடைய வழக்கறிஞரும் அதை வந்து முன்வைத்தார். இது வாடிக்கையாளரிடமிருந்து கேரி பேக்களுக்கு கட்டணம் வசூலிப்பது சேவையின் குறைபாடு மற்றும் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைக்கு சமம் என்று வந்து நீதிமன்றம் வந்து கூறியிருக்கிறது. நிவாரணம் வந்து இந்த வழக்கில் வழங்கப்பட்டது. இந்த வழக்கில் வந்து வழக்கு தொடர்ந்தார். ஆனால் வந்து அந்த மெகா மார்ட், அதாவது விஷால் மெகா மார்ட்டில் சைடில் வந்து கேஸ் வந்து நடத்துறதுக்கு வராததால் வந்து வழக்கை வந்து அவர்கள் எல்லாமே முடித்தனர். மேற்கூறியபடி நம்ம பார்த்தீங்கன்னா கருத்தில் கொண்டு மாவட்ட ஆணையம் புகார்தாரருக்கு ஆதரவாக வந்து தீர்ப்பளித்தனர். இதில் வந்து விஷால் மெகா மார்ட்டுக்கு வந்து உத்தரவு வந்து பிறப்பித்தனர். அந்த உத்தரவு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்ன அப்படின்னா, 45 நாட்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா புகார்தாரர் வந்து ரூபாய் 18ஐ வந்து திருப்பி தர வேண்டும் அப்படின்னும், வசூலிக்கப்பட்ட தேதியிலிருந்து பணம் செலுத்தும் தேதி வரை ரூபாய் 18க்கு ஆண்டுக்கு 9% வட்டி செலுத்தப்பட வேண்டும்னும் உத்தரவிட்டனர். மற்றும் மனம் மற்றும் உடல் ரீதியான துன்பங்களுக்கு இழப்பீடாக ரூபாய் 25,000 வழங்கப்பட வேண்டும் அப்படின்னும், வழக்கு செலவுகளாக ரூபாய் 10,000 செலுத்தப்பட வேண்டும் என்று விஷால் மெகாமார்ட் நிறுவனத்துக்கு நுகர்வோர் நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்தது. இழப்பீடு மற்றும் வழக்கு செலவு உத்தரவுகளை பின்பற்ற தவறினால் நிலுவைத் தொகையில் ஆண்டுக்கு 12% வட்டி விதிக்கப்படும் என்று ஆணையம் எச்சரித்து வழக்கை வந்து முடித்து வைத்தது. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா, சசிகாந்த் சுக்லா அப்படிங்கிறவர் விஷால் மெகா மார்ட்டுக்கு எதிராக மாவட்ட நுகர்வோர் தகராறு தீர்ப்பு ஆணையம் 1 லக்னோவில் வழக்கு பதியப்பட்டு இந்த தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டது. இது ஒரு சிறிய தீர்ப்புனாலும் ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பு. அதாவது ஒரு சிறிய சிறிய அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ், அந்த டிஃபிஷியன்சி சர்வீஸை வந்து நம்ம சொல்கிறோம். அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப காமனாக எல்லா கடைகளிலும் இப்பொழுது நடக்கிறது. ஒரு 18 ரூபாய்க்காக கூட வழக்கு போட்டிருக்கார் அவர். அந்த அளவுக்கு சட்ட அறிவு இருந்திருக்கு அவருக்கு. இது அதனால் நம்ம வந்து இதில் காணொலியில் பதிவு செய்கிறோம். நம்மளுடைய Value Update சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். அதற்கு நம்ம பதில் வந்து சட்ட ரீதியான பதில்கள் வந்து வழங்கப்படும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. நன்றி, வணக்கம்.